மேஷராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கம் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை, அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று நிகழும் சனி பெயர்ச்சியானது ஜூன் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனத்தில் சஞ்சரிக்கின்றார். மீனத்தில் இருந்து சனி பகவானானது பன்னெண்டு ராசியினருக்கும் என்னென்ன செய்ய போகின்றார், எவ்வாறான பலன்களை வழங்கப் போகின்றார், அதற்கான பரிகாரம் என்ன என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் மேச ராசிக்கு எப்படி என்பதை, அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் போட உள்ளேன். நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மேசராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது, எப்படி இருக்க போகின்றது என்பதை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும்னா நான் போட்ட போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். கொமாண்ட் மூலம் இலவசமாக ஜோதிடம் கேட்க ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம். கைரேகை சம்பந்தமாகவோ ஜாதகம் சம்பந்தமாக உங்கள் தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். மற்றும் முழுமையாக வடிவாக கேட்கணுமென்றா எனது போன் நம்பர் மூலம் வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி, வாட்ஸ்அப் மூலம் ஒன்லி மெசேஜ் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் நான் தொடர்ந்து போட போகின்றேன், நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக மேச ராசிக்கு எப்படி என்பதை பார்ப்போம். ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது. இந்த ஏழரை சனி காலத்தில் மேசராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், மற்றும் உங்களின் காதல் வாழ்க்கை எப்படி அமையப் போகின்றது, மாணவர்களின் கல்வி எப்படி இருக்க போகின்றது, உங்களின் சகலவற்றையும் அறிவதுடன் உங்களுக்கான பரிகாரத்தை அறிய இந்த வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பார்க்கவும். மேசராசி அன்பர்களே, ஏழரை சனி ஆரம்பிக்கின்றது. உங்கள் கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்கள் பலன்களை அனுபவிக்கும் காலகட்டமாக இது இருக்கும். பொதுவாக நாம் நல்லதை மட்டுமே செய்திருப்போம் என்று சொல்ல முடியாது. நமது தீய வினைகளும் பலனை அனுபவிக்கும் நிலை காணப்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள் போன்ற உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் சில பல தடைகளை அனுபவிக்க நேரலாம். சில விஷயங்களில் நீங்கள் பின்னடைவுகளையும் சந்திக்க நேரலாம். இந்த பேச்சு காலகட்டத்தில் நீங்கள் கவனமுடன் எச்சரிக்கையுடனும் இரு செயல்பட வேண்டும். உத்தியோகம் எப்படி இருக்க போன்றது பார்க்கலாம். மேசராசி என்பவர்களே, உத்தியோகத்தில் உடனடியாக முன்னேற்றம் காண வாய்ப்பு இல்லை என்றாலும் படிப்படியாக வளர்ச்சி இருக்கலாம். மேசராசி என்பவர்களே, பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படலாம்.
பணிச்சுமை கூடலாம். திடீரென குறித்த காலத்திற்குள் பணிகளை முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிதாக வேலை தேடுபவர்கள் சிறிய வேலையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதன் மூலம் நீங்கள் படிப்படியாக முன்னேற இயலும். மேசராசி என்பர்களே, உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அனுபவம் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும் மேசராசி என்பர்களே. எனவே உங்கள் இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள் மேசராசி என்பர்களே. திறமைகளை வளர்த்து கொள்ளுங்கள், திட்டமிட்டு செயற்படுங்கள். மிகவும் கவனமாகவும் திட்டமிட்டும் செயற்படுங்கள். கவனமாக வேலையை செய்யுங்கள். வேலை மாற்றம் விருப்ப விரும்புபவர்கள் இன்னும் சிறிய காலம் காத்திருக்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு இது உகந்த நேரம் அல்ல. வேலை மாறுவதனால் உங்களுக்கு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். என்றாலும் அவசியம் மாற்றம் தேடுபவர்கள் உங்களுக்கு அளிக்கப்படும் பதவி, பொறுப்புகள், வேலை அளிக்கும் நிறுவனம் போன்ற விஷயங்களை நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுங்கள். மேசராசி என்பவர்களே, உங்களால் முடியும் என்று நீங்கள் நினைக்கும் வேலையை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலம் மெதுவான முன்னேற்றம் என்றாலும் நீங்கள் தடையின்றி முன்னேறலாம். தொழில் செய்பவர்களுக்கு இது சிறந்த காலகட்டம். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் முன்னேற வேண்டும். உங்கள் திறமைகள் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் தொழிலில் முன்னேறுவீர்கள். கூட்டுத் தொழில் சிறப்பாக இருக்கும். புதிதாகவும் கூட்டுத் தொழிலில் தொடங்கலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். உங்களுக்கு தொழில் விஷயம் தொழில் முன்னேறுவரை முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனாலும் செலவுகளும் இருக்கின்றது. ஆலோசனை மற்றும் ஆதரவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் மற்றும் உங்களின் முதலாளியின் ஆலோசனையும் பெற்றுக்கொள்ளுங்கள். காதல் உறவை பார்ப்போம். காதல், திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை என்று தொடர்ந்து பார்க்கலாம். மாணவர்களின் கல்வி மற்றும் பரிகாரங்கள் சகலவற்றை இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சப்ரேட் இதுவரை சப்ரேட் சப்ரேட் பட்டின் கீழே இருக்கு சோப்புக்கெல்லாம் அதை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். காதல் அல்லது குடும்ப உறவு. குடும்ப நபர்களுடன் உறவுகளை சரியான முறையில் பராமரிப்பது உங்களுக்கு சவாலான ஒன்றாக இருக்கலாம் மேசராசி என்பர்களே. அவர்களின் ஆதரவு கிடைக்காமல் போகலாம். அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் மேசராசி என்பர்களே. உங்கள் குடும்பத்துடன் கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படக்கூடும். இது உங்களுக்கு விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தலாம். இதுவும் கடந்து போகும் என்று அமைதியாக விட்டு விடுவது நல்லது. ஒளிவு மறைவு இன்றி பேசுவது பாதி பிரச்சனைகளை தீர்த்துவிடும். உங்கள் பேச்சில் கவனம் தேவை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதும் நல்லது மேசராசி என்பர்களே. உங்கள் காதல் உறவை திருமண உறவாக நீங்கள் மாற்ற நினைக்கலாம். உங்கள் முயற்சியில் கவனம், எச்சரிக்கையும் தேவை. சூழ்நிலையை பொறுமையுடன் கையாள வேண்டும். எல்லாவற்றில் காதல் உறவில் ஏமாற்றப்பட்டு விடுவீர்கள்.
உங்களை இழந்து விடாதீர்கள். சமரச பேச்சு வார்த்தை மூலம் உறவில் மோதல் வராமல் தடுக்கலாம். திருமண வாழ்க்கையை பார்ப்போம். மேசராசி என்பவர்களின் திருமண வாழ்க்கை கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். என்றாலும் சுமூகமாக பேசி அவற்றை தீர்த்து கொள்ளலாம். பரஸ்பர புரிந்துணர்வு மூலம் உறவை வலுப்படுத்திக் கொள்ளலாம். வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு வாழ்க்கை துணையின் கருத்துக்கு மதிப்பு அளிப்பதன் மூலம் உறவில் பிணைப்பு கூடும். மேசராசி என்பர்களே, தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் அணுகுவது நல்லது. பொறுமையுடன் இருப்பது நல்லது. இது உங்கள் உறவை வலுப்படுத்த உதவும். இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பலனையும் பொறுத்து மாறுபடும். தொடர்ந்து பாருங்கள். நிதி நிலைமை, திருமண வாழ்க்கையில் என்னென்னத்தை ஏற்படுத்த போகின்றதையும் பார்க்கலாம். மற்றும் மாணவர்களின் கல்வி பரிகாரம் போன்றவற்றையும் பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் இந்த காலகட்டம் அமைதியான குடும்ப சூழலுக்கு சாதகமாக இருக்கும். மேசராசி என்பர்களே, வாழ்க்கை துணையிடம் உள்ள குறைகளை பார்க்காமல் நிறைகளை பாருங்கள். அவர்கள் செய்யும் நல்ல செயல்களை பாருங்கள். நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது மேசராசி என்பர்களே. நிதிநிலை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார நெருக்க நெருக்கடிகளை சந்திக்க நேரலாம் மேசராசி என்பர்களே. பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக, மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பங்கு வர்த்தகம் பங்கு வர்த்தகம் மற்றும் ஊடக வணிக போன்றவற்றில் ஈடுபடுபவர்கள், சமூகத்துறைகளில் ஈடுபடுபவர்கள் மற்றும் தவிர்க்க வேண்டும். இவர்களை இவைகளை தவிர்த்துக் கொள்வது நல்லம். புதிதாக ஆரம்பிக்க வேண்டாம் எந்த செயற்பாடுகளையும். கவனமாக செயற்படுங்கள். நடத்துபவர்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, பங்குகள் எடுத்தவர்களாக இருந்தாலும் சரி, கவனமாக இருக்கவும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு நிதிநிலை இருக்கலாம். யாருக்கு பணத்தை கடனாக அளிக்காதீர்கள். பண விஷயங்களில் லாபம் காண்பதில் தாமதம் இருக்கலாம். சரியா? முகவர்கள் உங்களை முதலீடு செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். அதன் மூலம் உங்கள் சேமிப்பு கரையலாம். நீங்கள் ஏமாற்றப்படலாம். பணத்தை வாங்கிவிட்டு உங்களுக்கு தர மறுக்கலாம். நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் ஆகும் இந்த ஏழரை சனி காலகட்டம். நீங்கள் செலவுகளை சந்திக்க நேரலாம். எனவே பட்ஜெட் அமைத்து திட்டம் போட்டு செயல்படுவது நல்லது. பணத்தை சேமிக்க முயலுங்கள். எவ்வளவுதான் கஷ்டம் பண்ணாலும் கொஞ்சம் பணத்தை அதுவும் சேமித்து வையுங்கள், உங்களுக்கு நன்மையாக அமையும்.
மேசராசி மாணவர்களுக்கு எப்படி என்பதையும் ஆரோக்கியத்தையும் மற்றும் பரிகாரத்தையும் தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, மாணவ செல்வங்களே, இந்த பேச்சு காலகட்டத்தில் மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலும் அது சமாளிக்கும் வகையில் இருக்கலாம். எனவே கவலை வேண்டாம். இந்த ரெண்டரை வருடம் உங்களுக்கு சமாளிக்கும் தன்மையில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கடினமான உழைப்பை மேற்கொள்வதன் மூலம் படிப்பில் சிறந்து விளங்கலாம். முயற்சியும் விடாமுயற்சியுடன் கடினமாகவும் படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்துவதன் மூலம் நீங்கள் முன்னேறி செல்லலாம். ஆராய்ச்சி சார்ந்த கல்வி பயில்பவர்கள் சிறப்பாக செயற்படலாம். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற எண்ணமுள்ள மாணவர்கள் தொடர் முயற்சிகளின் மூலம் வெற்றி பெறலாம். பெற்றோர்களின் அன்பு அரவணைப்பும் மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும் மேசராசி என்பர்களே. ஆரோக்கியம், மேசராசியின் ஆரோக்கியம் வந்து மேசராசி என்பர்களின் உடலில் சிறிய பாதிப்புகள் இருந்தாலும் மேசராசி என்பர்களே அலட்சியம் செய்யாமல் மருத்துவ ஆலோசனை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகுவீர்கள். உடல் ஆரோக்கியத்துக்கு மன ஆரோக்கியமும் முக்கியமாகும். உங்களின் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் மேசராசி என்பர்களே. எனவே உங்கள் மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனவே மன அமைதிக்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உள்ள உடல் உபாதைகளுக்கு வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவை உங்கள் உட்கொள்வதன் மூலம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணிக் கொள்ளுங்கள். பரிகாரங்கள் வந்து சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். ஏழரை சனி காலகட்டம் சரி, அட்டமச்சனி என்றாலும் சரி, சனி கூடாத நேரத்தில் ஊனமுற்றவர்களுக்கும் முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது நன்று. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமான் மற்றும் சனி பகவான் பிரார்த்தனை செய்யவும். தினமும் அனுமான் சாலிவை படிக்கவும் அல்லது கேட்கவும். அனுமான் சம்பந்தமான பக்தி பாடல்களை கேட்கவும். சனிக்கிழமையில் ஏழை மற்றும் வீடற்ற மக்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை வழங்கவும். உங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். கல்வி கற்க கஷ்டப்படும் மாணவ செல்வங்களுக்கு உங்களால் முடிந்த உபகரணங்களையோ இல்லாட்டி வெள்ளை ஆடையையோ வாங்கி தானமாக கொடுக்கவும். உங்களால் முடிந்த உபகரணங்களை கொடுப்பதன் மூலம் சனி பகவானின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானின் தாக்கம் உங்களுக்கு குறையும். தொழிலில் நீங்கள் விடாமுயற்சியுடனும் தொழிலில் முழு பலனையும் உங்கள் முழு பக்தியுடனும் நீங்கள் தொழிலையும் சரி வீட்டிலும் சரி சோம்பேறியாக இருக்காமல் உற்சாகமாக இருப்பதன் மூலம் சனி பகவான் உங்களை அண்டாமல் இருப்பார். மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருங்கள். சனிக்கிழமையில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். சனிக்கிழமையில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். ஏழரை சனி நடைபெறுபவர்கள் நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமை மற்றும் உணவு தண்ணீரை கொடுங்கள். பறவைகளுக்கோ உயிரினங்களுக்கோ தீங்கு செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நன்மை செய்யும். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்கள். முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அடுத்ததாக ரிஷபராசிக்கு.